சென்னை துறைமுகத்தின் பாதுகாப்பு துறையிற்காக சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் வழிநடத்தலின் பேரில் நடந்த பாதுகாப்பு விழிப்புணர்வு பட்டிமன்றத்தில் இன்றைய பட்டிமன்றம் வெறும் பட்டியல் மன்றமாக நடைபெறாமல் மிக சிறப்பான ஒரு நகைச்சுவை மன்றமாக நடைபெற்றது. பார்வையாளர் பகுதியில் அமர்ந்திருந்த அனைவருக்கும் ஆளுக்கு ஒரு லட்டு மட்டும் கொடுத்தார்கள். ஆனால் அதற்கு முன்னமா முன்னதாகவே எட்டு லட்டுக்களை மேடையில் அமர்த்தி விட்டார்கள் என்றுதான் நான் சொல்வேன். நேரம் போதவில்லை, நேரம் போதவில்லை என்று அனைவரும் குறைபட்டு கொண்டார்கள். உண்மையில் குறை மாதத்தில் பிறந்தாலும் ஒரு கொழு கொழு ஆரோக்கியமான குழந்தையாக இந்த பட்டிமன்றம் மிக சிறப்பாக நடைபெற்றது என்றுதான் நான் சொல்வேன். தூக்கி கொஞ்சிய முதல் ஆளாக நான் முதல் வரிசையில் அமர்ந்து மிகவும் ரசித்தேன். கைத்தட்டி கைத்தட்டி என் கைகள் சிவந்தன. பொதுவாக கொடுத்து கொடுத்து சிவந்த கணக்குகள் என்று சொல்வார்கள் சொல்வார்கள். என் இன்று என் என் கைகள் தட்டி தட்டி சிவந்தன. அந்த அளவுக்கு மிக அருமையாக அனைவரும் பேசினார்கள். இவர்களுடைய தனித்தனியாக அவரவர் பேச்சு குறித்த கருத்தை தொடர்ந்து நான் வெளிப்படுத்துவேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.